எப்பா ஃபீல்டிங்
ஃபர்ஸ்ட் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thatharalli versus S B R. Thatharalli toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
நுழைவு கட்டணத்தை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த மேட்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலர் யூஸ் பண்ணும்.
விக்கெட்டுகளை எடுத்தால்
ஸ்ட்ரைக்கில் அம்பேத்.
உங்களை நம்பி
ஃபஸ்ட்டு பாலே ஒரு டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆகுமா? விக்கெட்.
காட்டன் போல்டு முறையில் விக்கெட்டாய் வெளியேறார் அம்பேத்.
தான் சந்தித்த முதல் பந்திலே தனது விக்கெட்டை விட்டுள்ளார். வேக பந்து வீச்சாளர்
So bowler Vicky. Toss ball.
Leg திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை கடக்கும்?
அங்கே பவுண்ட்ரிங்க
நான்கு ஓட்டங்கள். இப்பந்திற்கு நான்கு ஓட்டங்கள்.
நல்லா பிக் பண்ணார். ஓ, Inside edge wicket.
wicket.
Revenge பாலை போட்டிருக்காரு Vicky.
போல் போல்
New batsman. Wide.
அகல
Reball, dot ball.
Dot ball.
So இங்கே கீப்பர் நழுக விட சிங்கிள். குட் ஷாட் அங்கே.
Super shot. Off திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை கடக்குமா?
ஸோ மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி.
கடந்தது.
ஸோ ஒரு ஓவருக்கு பத்து ரன்னு கொண்டு வராங்க எஸ்பிஆர்.
இந்த ஓவர்
ரெண்டாவது ஓவரை போட Ranjith. First ball dot ball.
முதல் பால்.
Slower one again ஒரு dot ball.
மீண்டும் ஒரு
Again slower one.
இல்லை இல்லை மீண்டும் ஒரு
திருகல் பந்து. தொடர்ச்சியாக மூணு டாட் பால்.
விக்கெட் ஆகுமா?
திருகல் பந்து அங்கே
இல்லை. கீப்பர் சைடு நான்கு ஓட்டங்களை கடக்குமா?
கைக்கு தடுத்து போட்டு இருக்கு.
இந்த பந்திற்கு
டூ ரன். ஸ்டெப் அவுட் பண்ணி அவுட் சைடு எட்ஜ்.
விக்கெட் ஆகுமா? இல்லை. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆஃப் திசையில் ஒரு ரன்களை கடந்தது.
சிங்கிள். திருகல் பந்து டாட்.
இல்லை.
மூணே ரன்ல ஓட்டு இருக்காரு.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு பதிமூணு ஓட்டங்களை எடுத்துள்ளது
ரெண்டு ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க எஸ்பிஆர். மூணாவது ஓவரை போட சிலம்பு.
பந்தை வீச்சாளர்.
ஸ்ட்ரைக்கில் விக்கி. முதல் பந்து wide. Reball, good ball, dot.
மீண்டும்
அரைக்குழி பந்து ஒயிட்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அகல பந்தாக மாறியது.
அவுட் சைடு எட்ஜ். கீப்பர் நழுக விட பால் டிராவல் ஆகல.
விக்கெட்டை நழுவ விட்டார் விக்கெட் கீப்பர். இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டங்கள்? ஹார்ட் லக்.
ஸோ ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அரைக்குழி வந்து தரையோட தரையா பெரிய ஷாட்டுக்கு போக மாட்டிருக்காங்க.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
பனிஷ் பண்ண வேண்டிய பந்தை பனிஷ் பண்ணணும்.
ஒரு ரன்கள் மட்டுமே இப்பந்திற்கு.
சிங்கிள். பெரிய சுத்து dot.
Dot ball.
Slower one again leg by single.
பெரிய சுத்து டாட்.
மீண்டும் ஒரு Dot ball.
So மூணு ஓவருக்கு பத்தொம்போது ரன் விளையாடி இருக்காங்க. ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து அரைக்குழி பந்து, wicket.
Wicket.
So new batsman. ஐயோ பிடிக்கலைங்க.
இல்லை, மீண்டும் ஒரு
சிங்கிள், ஒரு கட் ஷாட் ஆஃப் திசையில்
ஆஃப் திசையில் கட் ஷாட் மூலியமாக இரண்டு ரன்களை எட்டுமா?
டூ ரன் புஷ் பண்ணிட்டாங்க. வாய்ப்பே இல்லைங்க டச் பண்ண, அந்த அளவுக்கு போட்டு இருக்காரு bowler.
புதுக்கோட்டை அணி எங்கிருந்தாலும் உடனடியாக
Dot ball, Dot ball.
dot. Good ஷாட்டுங்க வந்த திசையில்
ஆஹா,
வெண்ணெய் மாதிரியே அடித்தார்கள்.
சேவாக் இவர்தான் நான்கு ரன்கள் கொடுத்தார்.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பவுண்ட்ரி வருது.
நான்கு.
அரைக்குழி பந்து wide, reball,
wow, காத்து அணியினர்
dot ball over. நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் விளையாடி இருக்காங்க எஸ்பிஆர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுடைய கடைசி ஓவர்.
கடலம் செய்யலாம்.
ஸோ இந்த ஓவரில் வர ரன் எல்லாமே கோல்டன் ரன்னு தான்.
நாங்களும் அதை பார்க்கவே
ஏனென்றால் கடைசி ஓவர். முதல் பந்து ஒயிட்,
ஆக மூலியமாக தமிழன்
ரீபால், அரைக்குழி பந்து,
ஆறை கடக்குமா? இல்லை, நான்கை கடக்குமா?
ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஒரே ஒரு ரன்னை மட்டுமே கடந்தது.
Single, dot ball.
Tamizhan YouTube channel
நன்றி ப்ரோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Good bowling, dot ball கத்தி
dot ball.
The final match will be
போடுறாரு. good ஷாட்டுங்க. அங்கே
அருமையான
Super shot.
கையில் விழுந்து சிக்ஸுக்கு வெளியே விழுந்துருக்குங்க.
ஆறு ஓட்டங்களை கடந்தது.
ஆறு, முதல் ஆறுன்னு சொல்லலாம் கடைசி ஓவரில்.
என்னிடம் வர வேண்டாம்.
ஒரு கட் ஷாட்,
திசையில் அடிக்கப்பட்ட பந்து அஞ்சு.
சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுடைய கடைசி ஒரு பந்து. குட் ஷாட், பெரிய ஷாட்டாக மாறுமா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இல்லைங்க, கையில் போய் இருக்கு. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிக்கிறாங்க. ஸோ அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஆறு,
தாதவழி அணியினர் முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு டார்கெட் ஃபார் தாதர்.
கால் கடுக்க இரண்டு மணி நேரமாக நின்று கொண்டிருக்கும் நமது யூடியூப் நண்பன் தமிழன் நண்பருக்கு யுவன் ஸ்டார் அணியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி ப்ரோ, மறக்காமல் அப்படியே நன்றி ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவர்களை வேகமாக
ஸ்ட்ரைக்கில் Silambu, first ball straight to straight.
straight திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை
ஸோ அங்கே தடுமாற்று இருக்காங்க, பாலே ஒன்றும் எடுக்கல.
இல்லை இல்லை இல்லை, அருமையான Fielding.
Two run outside edge.
Leg cut செய்து ஓடிதான் எடுக்கணும்.
So அவங்க ஜீவன் சொல்லியிருக்காங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்களை கடக்குமா?
ஐயோ, ட்ரை பண்ணியிருந்துக்கலாம்.
இல்லை.
சிங்கிள்.
அருமையான
ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித். டாஸ் பால் ஆஃப் திசையில்
ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை கடக்கும்?
நல்ல ஃபீல்டு, சிங்கிள்.
இந்த பந்திற்கு
ஸோ போன பால் ஒரு விக்கெட்டுங்க.
சிறிதும் எதிர்பார்க்கவில்லை.
So new batsman Tamil.
பார்க்கலாம்.
Toss ball அங்கே.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா? பார்த்து பார்த்து, எங்களுக்கு உங்களது உயிர் மட்டுமே முக்கியம்.
ஓ, நல்ல ஒரு எஃபெக்ட்டுங்க. ஸோ இருந்தாலும் ஒரு பவுண்ட்ரி.
ஃபோர் சிக்ஸ் எது ஒன்பது.
ஸோ ஒரு ஓவருக்கு ஒன்பது ரன் விளையாடி இருக்காங்க தாதர் அலி.
நீங்கள் ஸ்டெப் அவுட்.
ரெண்டாவது ஓவர் போட அம்பேத்.
இரண்டாவது ஓவரின் முதல்
First ball outside edge,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை கடக்கும்?
அவங்க single.
ஆபிசியில்
Oh, body attack, run out chance.
என்னடா
ஆ, direct ஹிட்டுங்க, விக்கெட்.
விக்கெட்! அருமையான த்ரோ.
குட் த்ரோங்க அம்பேத்.
தனது விக்கெட்டை இழந்து
பெரிய சுத்து டாட்.
காத்து
டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்புங்க.
விக்கெட் ஆகுமா?
நல்ல டேக்கன், நிற்க வச்சு போட்டுருக்கார் அம்பேத்.
விக்கெட்! அருமையான பந்து வீச்சு, அருமையான கேட்ச்.
ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அம்பேத் இந்த ஓவரில் மட்டுமே.
அங்கே
நியூ பேட்ஸ்மேன் முரசு. ஸோ இங்கே பெரிய ஷாட் அங்கே
பந்து ஆறை நோக்கி இல்லை, நான்கை கடந்தது.
ஒன் பவுன்ஸ் பவுண்டரி, பிடிக்க வேண்டிய கேட்ச் விட்டு இருக்காங்க.
நான் சந்தித்த முதல் பந்திலே
பெரிய ஷாட் சரியாக கனெக்ட் ஆகலை.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை கடக்கும்?
ஆனால் அடிச்சிருந்தா எங்கேயோ போயிருக்கும் போல், அந்த அளவுக்கு ஒரு சுத்து. Single over.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு ரன் விளையாடி இருக்காங்க. தா பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன் விளாடணும்.
மூன்று. ஆனா பால நீங்க தடுத்துட போறீங்க.
டிஃபென்ஸ் பண்ணுவாங்களா இல்லை எதிர்த்து முட்டுவாங்களா பார்க்கலாம்.
மீண்டும் சூப்பர் ஓவர்.
மூணாவது ஓவர் முதல் பந்து பெரிய சுத்து டாட்.
டாட் பால்.
நல்ல இடம், நல்ல பாலுங்க. ஏக்கர் முயற்சி, தரையோட தரையா.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில் எத்தனை ஓட்டங்களை கடக்கும்? பார்த்து பார்த்து.
சிங்கிள். குட் ஷாட், ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ்.
ஆஹா, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இல்லை,
ஓல கேட்சையும் விட்டுருக்காங்க.
விக்கெட்டை நழுவ விட்டார்.
சிங்கிள். ரெண்டு கேட்ச், ரெண்டு லைஃப்.
அருமையான கேட்சை நழுவ விட்டார்.
கேட்ச் விட்டுருக்காங்களா மேட்ச் விட்டுருக்காங்களான்னு அடுத்த ஓவரில் தெரிய போகுது. கேட்சா மேட்சா? பெரிய சுத்து டாட்.
டாட் பால். புதுக்கோட்டை சூஸ் டு
சிங்கிளே ப்ளே பண்ணலாம், ஏன்னா பால் டு பால் ரன்னு தான்.
மட்டையா
பட் பெரிய ஷாட்டுக்கே போகிறாங்க.
பந்து.
அரைக்குழி பந்து அதே திசையில்
ஆஹா, மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா? இல்லை, நான் சளைத்தவன் அல்ல.
ஏந்த வச்ச புடிச்சாருங்க. நல்ல டேக்கன்.
விக்கெட்.
கடைசி பந்து நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல ஃபீல்டு, சிங்கிள் ஓவர்.
ஒரு
ஸோ மூணு ஓவருக்கு பால் டு பால் பதினெட்டு ரன் விளையாடிருக்காங்க.
ஓகே பாய்ஸ்
ஸோ பன்னெண்டு பாலுக்கு பத்தொம்போது ரன் விளாடணும். இந்த ஓவர் மேட்ச் ஓவர். அந்த ஓவரை போட அம்பேத்.
பன்னிரண்டு பந்துகளில் பத்தொன்பது ஓட்டம்.
First ball, what a ball, நல்ல லைன், டாட்.
அருமையான பந்து வீச்சு.
அகேன் பெரிய சுத்து டாட்.
ஆஹா,
ஒரே இடத்த பிடிச்சி போட்டு இருக்காரு. பத்து பாலுக்கு பத்தொம்போது ரன்னு.
கடைசி பத்து.
Straight to straight,
ஆஹா, ஸ்ட்ரைட் வீசில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
நல்ல ஃபீல்டு,
இல்ல இல்ல இல்லையா?
சிங்கிள்.
அங்கு
பெரிய ஷாட், தரையோட தரையா,
அடிக்கப்பட்ட பந்து, மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்ட்,
எத்தனை ஓட்டங்கள்?
சரியான த்ரோங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட், தேவையான ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு ரன், ஒரு விக்கெட், ஒரு விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் அவுட் சைட் எட்ஜ். இங்கே விட்டாலும் ஒரு சிங்கிள் தான். சிங்கிள்.
ஜி ஒன் ஏழு பந்துகளில் பதினாறு.
ஏழுக்கு பதினாறு. இந்த பால் மேட்ச் பால் கரெக்டாக போட்டுருக்காரு. Dot ball, over.
அம்பையரிடம் ஒரு முறை
ஸோ ஆறு பாலுக்கு பதினாறு ரன்னு தேவை. ஃபர்ஸ்ட் பால் பெரிய சுத்து டாட், வித்தியா கொடுக்காத பந்து.
டாட் பால் கிரவுண்ட்.
அஞ்சுக்கு பதினாறு.
இங்கு யாரு?
ஸ்டிக்கர் டக்குக்கு தான் வராரு. Dot ball, straight to straight மோதி பார்க்கலாம்.
மீண்டும் ஒரு dot ball. சொன்னது கோவிந்தா.
நாலுக்கு பதினாறு.
என்னடா?
ஒயிட் பால்,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
இங்கே பால் ட்ராவல் ஆகல, ஸ்டாப் ஆயிடுச்சு.
நாளை கடக்குமா?
Two run.
இல்லை இல்லை, முடிச்சுட்டாங்க போயா.
ஸ்லோயர் ஒன், எல்லா பாலுமே ஸ்லோயர் ஒன்னாவே போட்டு டாட்டாவே போட்டுருக்காரு.
என்னையா போகியா? அகல பந்தாக இருக்கலாம், இல்ல நோபாலா இருக்கலாம், இல்ல விக்கெட்.
ரெண்டுக்கு பதினாலு. சேஃபாக உள்ள தூக்கி போட்டாவே மேட்ச் வின் பண்ணுவாங்க. அதுதான் பண்ணியிருக்காரு, சேஃபாக உள்ளவே போட்டிருக்காரு.
ஓ, முடிஞ்சு போச்சு.
ஒரு சிங்கிள்.
தனது இரண்டு நோ பால் நோ பாலில் நான் இரண்டு சிக்ஸர் அடித்தேன் என்று அது வாய்ப்பே இல்லை.
ஒன்றுக்கு பதிமூணு. சாத்தியமே இல்லாத ஒரு இலக்குன்னு தான் சொல்லலாம். குட் ஷாட், கேட்சுக்கான வாய்ப்பு.
தூக்கி அடித்தார். விக்கெட் ஆகுமா?
காட்டன் போல்டா சைடில் கேட்ச் விட்டுருக்காரு.
ஆடா, சூரியன் இருக்கிறான், கடவுள் இருக்கான் குமாரு.
ஆனால் மேட்ச்சை பிடிச்சிட்டாங்க எஸ்பிஆர். நல்ல மேட்ச். ஒரு முப்பத்தி ஏழு ரன்னுக்கு பாலை போட்டிருக்காங்க.
ஓவர். இந்த மேட்ச் முடிந்தது.
இந்த கிரவுண்டுக்கு பெரிய விஷயம்.
எஸ்பிஆர் அணியினர்.
நெக்ஸ்ட்.